ஒன்றரை ஏக்கர் செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸ் நூற்றம்பது அடிங்க. கிழக்கு பார்த்து அமைந்த லேண்டுங்க. சென்னிமலையிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டருங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. மொத்தம் ஒன்றரை ஏக்கர் அளவுள்ள இந்த செம்மண் பூமி வந்துங்க சென்னிமலை டு திருப்பூர் ரோட்டில் மெயின் ரோட்டில் ஒரு ஒம்பது கிலோமீட்டர் வந்துங்க. மறுபடியும் கட் ரோட்டில் ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே வந்ததுமே கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் மட்டுமே நூற்றம்பது அடி வருங்க. இந்த லேண்டு ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. அக்கம் பக்கம் குடியிருப்புகள்லாம் இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து எதுக்கு சூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூட் ஆகுங்க. இந்த லேண்டு தோட்டம் பண்ணலாங்க. அதாவது தோப்பு அமைக்கிறதுக்கு அருமையாக சூட் ஆகுங்க. போர் ஓட்டினீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏரியாவில் நல்ல தண்ணி ஆகுமுங்க. போர் ஓட்டிங்க, சோலார் மாட்டி விட்டுங்க, தென்னம்பிள்ளையெல்லாம் வச்சு இடையில எலுமிச்சை வச்சு ஒரு அருமையான தோட்டம் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த வருஷங்கையில் இந்த தோட்டம் வந்து அருமையான ஒரு லுக்குக்கு வந்துருமுங்க. நீங்கள் இந்த தோட்டம் வாங்கி ஒரு அதிகபட்சம் ஒரு ரெண்டு வருஷம் நாம் சொன்ன செட்டப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, தோட்டம் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஏக்கருக்கு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கண்டிப்பாக அச்சீவ் ஆகுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எந்த இண்டஸ்ட்ரியிலையுமே ஒரு தொழிலே சரியில்லைங்க. அது எல்லாருமே தொழில் பண்ணுறவங்களுக்கு தெரியும். கோடிக்கணக்கில் போட்டு தொழில் பண்ணாலும் ஒன்றும் தொழில் பண்ணி அதுலேருந்து பெரிய ரிட்டர்ன் எடுக்க முடியல. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த அளவுக்கு இந்த பத்து வருஷமாக நல்லா இருந்தது. எவ்ரி பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய அடி இருக்கும். இப்போ ஷேர் மார்க்கெட் கீழே போயிட்டுருக்கு. அதனால் வந்து உங்களோட பணத்தை வந்து சேஃபாக இருக்கணும். லேண்டை பொறுத்த அளவுக்கு இதோட காப்பியை நீங்கள் இன்னும் மறுபடியும் உருவாக்க முடியாது. என்ன பரப்பளவு இருக்கோ அதுதான். ஸோ அப்படிங்கிறம்போது இதோட டிமாண்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்குங்க. கோல்டுக்கு எப்படி ஒரு டிமாண்ட் இருக்கோ அதே மாதிரி இந்த லேண்டுக்குமே என்றைக்கு இருந்தாலும் ஒரு டிமாண்ட் இருக்கோ. இன்றைக்கி பணமாக வச்சுருந்தோம்னா எவனாவது வீடு இறங்கி கொள்ளையடிச்சிட்டு போயிடுறா. அதனால் வந்து லேண்டு டாக்குமெண்ட்டாக பண்ணிடுறீங்க. நிம்மதியாக நீங்கள் வீட்டில் டாக்குமெண்ட்டே தொலைஞ்சு போனாலும் சொத்தை எவனும் கொண்டு விட்டு போக முடியாதுங்க. அதனால் வந்து லேண்டுங்கிறது ஒரு அசையா சொத்து, அழியா சொத்து. அதனால் நீங்கள் இதில் அப்ரிசியேஷன் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்குமுங்க. இது வந்து பக்கத்தில் இருக்கிற தோட்டமுங்க. எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதில் போர் தான் போட்டு இந்த அளவுக்கு தோட்டம் பண்ணியிருக்காருங்க. ஸோ நம்மளால் பண்ண முடியாதது அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. நாம் எல்லாம் பண்ணி வச்சதை போய் ரேட் வச்சு கொடுத்து வாங்குறதுக்குமே நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டை நீங்கள் முதல்ல வளர்த்துக்கோணும். அதாவது உங்களுக்கு விஷயம் தெரியலைனாலும் போர் ஓட்டுறதுலேருந்து சோலார் மாட்டுறது, அதில் வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட டீம் இருக்காங்க. நீங்கள் எதைக்கும் பயந்துக்க வேண்டியதில்லை. அக்கம் பக்கம் நாம் இந்த செட்டப்பெல்லாம் எல்லாமே பண்ணி வச்சு எச்சு விலை கொடுத்து வாங்குறதுக்கு நாமளே அதையெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம டேஸ்ட்டுக்கு இன்னும் அருமையாக பண்ணலாம். அப்படி நாளைக்கு பண்ணி நம்ம திருப்பி ஒன்றா நம்ம வச்சுக்கிறதுக்கு தான் பண்ண போகிறோங்க. நாளைக்கு நம்ம அதை என்னைக்கு திருப்பி விற்றாலோ நல்ல முறையில் நம்ம அந்த இத்தனை வசதிகளையும் பண்ணும்போது நாளைக்கு நல்ல ஒரு ரேட்டுக்கு விற்கலாமுங்க. ஒன்றரை ஏக்கர் அளவுள்ள இந்த லேண்டோட ஒரு ஏக்கரின் விலை முப்பத்தெட்டு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்குங்க. ரேட்டு ஃபிக்ஸடு கிடையாதுங்க, கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துடலாமுங்க. மண் செம்மண்ணாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன வேணால் பண்ணை வேணாலும் கண்டிப்பாக பண்ணலாமுங்க. தார் ரோடு பேஸும் வந்துடுது, பக்கத்தில் ஊரும் வந்துடுதுங்க. இந்த லேண்டு வந்துங்க சென்னிமலையிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டருங்க, திருப்பூர்லேருந்து இருபத்தஞ்சுங்க, ஈரோட்டிலேருந்து முப்பத்தஞ்சுங்க. ஸோ வந்து நம்ம ஏரியா நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குங்க நம்ம மாவட்டம். ஸோ அதனால் கன்சிடர் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஈரோடு மாவட்டத்துக்கு தான் வருமுங்க. ரேட்டை வந்து கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துடலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்களுக்கு தோட்டம் தேவைப்பட்டதுன்னா இதை ஷேர் பண்ணி வைங்க. மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க.